Hi friends, Sunday afternoon Sunday afternoon மீன் குழம்பும் மீன் வறுவலும் செஞ்சேன். இந்த வருஷத்தோட லாஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட லாஸ்ட் சண்டே, நியூ இயர் வரப்போகுது. அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை வச்சுட்டு அதில் கடுகு போட்டுட்டு வெந்தயமும் போட்டுட்டு பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி போட்டுட்டேன். இது செஞ்சிட்ருக்கும் போதே சைட் பை சைடு சாதம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. வெங்காயம் வதங்கின பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக தக்காளி போட்டிருக்கேன். இந்த டைம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்ட்டு தான். ஒன்றும் இல்லைங்க, நார்மலாக நம்ம தக்காளி நிறைய போட்டு வதக்கிறதுக்கு பதிலாக புளி கரைசலோட தேவையான அளவு மிளகாய்த்தூள், கல்லுப்பு, அப்புறம் கொஞ்சம் தக்காளியை போட்டு அதிலேயே கரைச்சி எடுத்திருக்கேன். இப்படி எடுத்தால் குழம்பு கொஞ்சம் சிம்பிளாக சீக்கிரமாகவே முடிகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இந்த மெத்தட் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கரைசலை அப்படியே வெங்காயத்தில் ஊற்றிடுறேன். ஊற்றிட்ட பிறகு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு கொதிக்க விட்ட பிறகு இது போல் நல்லா குழம்பு சுண்டி வந்திருக்கும். சுண்டி வந்திருக்க டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீனை, குழம்பு மீனை அதில் போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மூடி போட்டு கொதிக்க விட்டோன்னா அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம திறந்து பார்க்கும்போது எண்ணெய் தனியாக குழம்பு தனியாக பிரிஞ்சிருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் பாப்பா பசிக்குதுன்னு சொன்னதுனால கொஞ்சம் சாதம் போட்டு குழம்பு மீனை போட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பசிக்கு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வறுக்கிறதுக்கான மீனை இப்போ நான் வறுத்துட்ருக்கேன். இது கிழங்கா மீனுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், மீன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எனக்கு சாதமும் வறுத்த மீனும் வச்சு சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், பார்க்கவே மீன் ரொம்ப சூப்பராக இருக்குது. மீன் குழம்போட இந்த மீன் காம்பினேஷன் செமையாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்கும் குழம்பு. மீன் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மீனை வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வறுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நான் ஆன்லைனில் buddha statue ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்திருந்தது. அதையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சில buddha ஸ்டாச்சூஸில் தலையில் தொப்பி இருக்கிற மாதிரியே இருந்தது, சிலதில் தொப்பி இல்லாமலும் இருந்தது. நான் தொப்பி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பீட்ஸ் இருக்கிற buddha ஸ்டாச்சூஸ் தான் ஆர்டர் பண்ணேன். இந்த buddha வை பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாகவே இருக்குது. கன்னத்தில் கை வச்சுட்டு உட்காந்துட்ருக்க மாதிரி இருக்குது.